ஆண் பக்தர்கள் தங்களுடைய மேலாடைகளை அப்புறப்படுத்தி
விற்பனை செய்றோங்க. TV cover, mixie cover, grinder cover.
பனியன் போன்ற பொருட்களை அப்புறப்படுத்தி விட்டுருவாங்க. வேப்பலை, பழம், பிஸ்கட்டு, பாட்டில் பெண்களை கொண்டு சென்று இதை அப்புறப்படுத்து. பனியன் எல்லாம் அப்புறப்படுத்துப்பா. பனியெல்லாம் கழட்டிடு, பனியெல்லாம் கழட்டிடுங்க. இருந்தா பக்கத்துல உள்ளவங்க பூரா பிஸ்கட் பாக்கெட்டை கொடுங்க. அதுக்கு மனசு வரலைனாக்கா பேசாம கீழே விட்டுருங்க. பக்தர்கள் தங்களுடைய மேலாடை இவற்றையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு பெண் பக்தர்கள் தங்களுடைய ஆடைகளை பாதுகாப்பாக கணுக்கால் அளவு உயர்த்தி கொண்டு பூக்குழியை கடந்து செல்லவும். போகாதீங்க தயவு செய்து. இதை பூரா விட்டுருங்க. வேப்பலை அங்க பூக்குழிக்கு போகும்போது இந்த இதெல்லாம் கொண்டு போகாதீங்க தயவு செய்து. மேலாடைகளை அப்புறப்படுத்தி விட்டு வரணும். பிஸ்கட் பாக்கெட்டு, தண்ணி பாட்டிலு இது போன்ற பொருட்களை கொண்டு செல்ல வேண்டாம். பனியன்களை அப்புறப்படுத்திடுங்க. ஆண் பக்தர்கள் பனியன் அப்புறப்படுத்துங்க. பெண் பக்தர்கள் தங்களுடைய ஆடைகளை கணுக்கால் அளவு பாதுகாப்பாக அணிந்து கொண்டு பூக்குழியை கடந்து செல்லணும். சார், அந்த வேப்பலை எல்லாத்தையும் இங்கேயே விட்டுருங்க. பூக்குழிக்கு இருந்து செல்றதுக்கான வேப்பலை எல்லாத்தையுமே இங்கேயே விட்டுட்டு போயிருங்க. பிளாஸ்டிக் பாட்டிலு, பிஸ்கட் பாக்கெட்டு இது எல்லாமே இங்கே விட்டுருங்க. அங்க எதுவும் கொண்டு போக வேணாம். ஆண் பக்தர்கள் தங்களுடைய பிளாஸ்டிக் பாட்டிலு, பிஸ்கட் பாக்கெட்டு, வாழைப்பழம், வேப்பிலை இதெல்லாம் எல்லாத்தையுமே இங்கேயே விட்டு போயிருங்க. பூக்குழிக்கு கொண்டு போக வேணாம் தயவுசெய்து. பிளாஸ்டிக் பாட்டிலு, வேப்பிலை, விசிறி இந்த போன்ற பொருட்களை அங்கேயே கொண்டு போக வேணாம். அந்த பொருள் எல்லாம் இங்கேயே விட்டு போயிருங்க.
இன்னும் காணோம். எப்பயோ போயிட்டாங்களேம்மா. லேட்டாக தான் அவ்வளோ பேர் நின்று.
ஏ பாப்பா, பாப்பா, சர்க்கஸ்னா வேணாம், இறங்கிரு. ஏ பாப்பா, இறங்கு, இறங்கு. சர்க்கஸ் வேணாம், வேணாம், விட்டு. ஏ ஏதாவது ஒரு இங்க தேவையில்லாத ஒரு இதாயிரும். ஏ இறங்குமா. ஏதாவது ஒண்ணு ஏதோ கம்பு கலண்டு விழுந்துருச்சுன்னா சிக்கலாயிரும்.